வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்கள் நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிந்துவிட்டது என்று நாம் கூறலாம். வட மாநிலங்களில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நான்கு மாநிலங்களில் மூன்று மாநிலங்களை கைப்பற்றிய பாஜக தற்பொழுது கூட்டணியை இழந்துவிட்டோம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கதறும் விதமாகத்தான் தற்பொழுது இணையதளங்களில் பதிவுகளும் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் முதல் முதலாவதாக தமிழகத்தில் இருந்து பாஜகவிற்கு வாழ்த்துக்களை கூறிய ஓ பன்னீர்செல்வத்தையும் தற்பொழுது டெல்லி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் டெல்லிக்கு நாளை அழைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பாஜக அதிமுக கூட்டணியை வலு செய்ய வேண்டும் என்பதற்கான ஆலோசனை நாளை நடைபெற உள்ளதாகவும் இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகவும் அதிர்ச்சியடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பிரதமர் மோடி அவர்கள்தான் ஆட்சியை கைப்பற்றுவார் என்பது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்கனவே வெளியிட்டிருந்தார். தற்பொழுது மீண்டும் ஒரு பெரிய ஆபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிக்கியிருப்பதும் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி பாஜகவுடன் கிடையாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்ததில் இருந்தே பல பிரச்சனைகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் அதிமுகவில் வந்து கொண்டுதான் இருக்கிறது. மேலும் சேலம் மற்றும் திருச்சி, மதுரை போன்ற தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும் நிலையில் சொந்த ஊரான எடப்பாடியிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தற்பொழுது எதிர்ப்புகள் கிளம்பிவிட்டன. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் இதுவரைக்கும் காங்கிரஸ் வேட்பாளரான ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் வெற்றியடைந்ததில்லை. ஆனால் ஐம்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் வெற்றியடைந்ததுதான் மிகப்பெரிய ஒரு கேவலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அமைந்தது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் வேட்பாளரை நிறுத்தியிருந்தால் மிகப்பெரிய வெற்றியை அதிமுக ஏற்படுத்தி இருக்கும் என்று பலரால் விமர்சனம் செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டுமல்லாமல் அவரது ஆதரவாளரான ஜெயக்குமார் மற்றும் சி வி சண்முகம் மற்றும் தங்கமணி வேலுமணி இவர்கள் அனைவரும் கூட்டணி கிடையாது என்பதை உறுதியளித்தனர். ஆனால் தற்பொழுது வடமாநிலங்களில் மூன்று மாநிலங்களை கைப்பற்றிய பாஜக தற்பொழுது வெற்றியின் காரணமாக கலக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் அதிர்ச்சிக்குள்ளாகி இருப்பதும், மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் வழக்கு மற்றும் அவரது ஊழல்கள் அனைத்தையும் வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை அண்ணாமலை அவர்கள் செய்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இன்னும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற ஐந்து மாதங்களே இருக்கும் நிலையில் அதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமியின் கதையை முடித்துவிட வேண்டும் என்று நாளை டெல்லிக்கு செல்லும் ஓ பன்னீர்செல்வம் அவர் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களிடம் அனைத்து உண்மைகளையும் கூறிய பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களை விரட்டியடித்தால் மட்டும்தான் மீண்டும் அதிமுகவை கைப்பற்ற முடியும், பாஜகவுடன் கூட்டணி வைக்க முடியும் என்ற அனைத்து தகவல்களையும் கூறிய பிறகு ஊழல் வழக்கிலும் கொடநாடு வழக்கிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கைது செய்யப்படலாம். இல்லை என்றால் உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் மேல்முறையீடு செய்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரலாம் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. மேலும் இதோடன் எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிந்துவிடும் என்றும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது.